ஒரு லட்சியம் அடையணும்னு நான் ஒரு எஃபர்ட் போடுறேன். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் நினச்சதோட ஜாஸ்தியாகவே ரிசல்ட் வந்துடும். சில நேரம் நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன், ஆனால் நினச்சதோட கம்மியாக வந்து ரிசல்ட் வந்துடும். சில பேர் எனக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. ஆனால் அவங்களோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மணி வைஸும் சரி, அப்புறம் அவங்கள பார்த்தீங்கன்னா கெட்ட பேர் தான் ஃபுல்லாக சூழ்ந்துட்டு இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செய்ய மாட்டாங்க, லஞ்சம் வாங்குவாங்க, ஆனால் அவங்களுக்கு நல்ல பேர் இருக்கும். அப்ப கர்மம் அதோட பலன் இது வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்டா தெரியல, ஆனா அது டிஃப்ரெண்டே கிடையாது. கர்மந்தான் அதோட பலத்தை கொடுக்குது. நம்ம எப்ப செஞ்ச அந்த கர்மமோ அதோட பலன் வந்து இப்ப வரும். அதனாலதான் ஈஸ்வரனை கூடயும் கர்ம பலதாதான்னு சொல்லுவாங்க. நம்ம எப்பயோ பண்ண ஒரு கர்மத்தோட விளைவு வந்துட்டு நம்ம பலன்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட நீ கடமையை செய், பலன் உன் கையில் இல்லைன்னு சொல்றாரு. பலன் பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சபடி நடக்கலாம், இல்லை நடக்காம போகலாம், இல்லை வேற மாதிரி நடக்கலாம். அந்த பலனோட இது பார்த்தீங்கன்னா பாவ புண்ணியங்களை பொறுத்து அமையுது. அதனால உன் காரியத்தை நீ கர்மயோகமா செய், பலனை வந்து ஈஸ்வரன் கிட்ட விட்டுடு அப்படின்னு சொல்றாரு.